தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
வஞ்சிக்க தமிழ்நாட்டு மக்கள் வயிற்றில் அடிக்காதே,
தமிழ்நாட்டு மக்கள் வயிற்றில் அடிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
சிதம்பரமும் நானும் அமைச்சராக இருந்தோம். ப. சிதம்பரம், நாங்கள் உங்களுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறோம், இவ்வளவுதான் செலவு செய்திருக்கிறீர்கள், ஒதுக்கிய நிதியில் அரைபாகம் இன்னும் அப்படியே இருக்கிறது, உங்களுக்கு ஏன் அதிக நிதி என்று கேட்டார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு ஆந்திர பிரதேசத்தில் நேற்றைக்கு YSR Congress கட்சியின் சார்பில் இதை போல 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அப்போது ஏன் மோடி அவர்களை நீங்கள் செய்யவில்லை? அப்போது உங்களுக்கு மிருக பலமான எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இப்போது உங்களுடைய ஆட்சி, நாங்கள் உங்களை கேட்கிறோம், தமிழ்நாட்டிற்கு உரிய நிதியை தந்து நீதியை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுச்சி நாள் கூட்டம் நடத்திதான் இன்னொன்று சேலம் உருக்காலை பெற்றார்கள். எங்கள் தலைவர் இரும்பு போன்ற இதயத்தை கொண்டவர், மக்களுக்காக செயலாற்றுகிற போது ஒரு மலரை போன்றவர், துணை நிற்கிற தம்பி இளையவர், சலுகைகளை ஏழை எளியவர்களை, விவசாயிகளை, தொழிலாளர் தோழர்களை ஏமாற்றி இருக்கிற இந்த நாட்டில் இரவு பட்டினியோடு படுக்க போகிறவர்கள் 19 கோடி பேர், 19 கோடி பேர் இந்திய மக்கள் தொகை. தேர்தலுக்கு முன்பு 50 லட்சம் பேருக்கு 5 கிலோ அரிசி தருவதாக சொன்னீர்கள். இன்றைக்கு 80 லட்சம் பேருக்கு தருவதாக சொல்லுகிறீர்கள். ஆனால் அதில் உள்ள சூட்சுமம், முன்னுரிமை பெற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அன்னோதயா அன்ன அதற்கும் முன்னுரிமை அடிப்படையில் சலுகை விலையில் தந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு முன்னுரிமை பெறாத குடும்ப அட்டைகளுக்கு, அதை போலவே மாநில அரசாங்கம் அறிவிக்கிற திட்டங்களுக்கு, காலை உணவு போன்ற திட்டங்களுக்கு மத்திய அரசாங்கம் நடத்துகிற இந்திய உணவு கழகம் ஃபுட் கார்பரேஷன் இந்தியாவில் நாம் நெல் அரிசி வாங்க முடியாது. அதில் இருக்கிறதை அல்லது எத்தனால் போன்ற எரிபொருளுக்கு அதை விற்பார்கள். என்ன விலைக்கு தெரியுமா? 27 ரூபாய்க்கு கிலோ. ஆனால் மாநில அரசாங்கம் இந்திய உணவு உற்பத்தி கூட்டுறவு தொழிலாளர் சங்கத்தின் மூலம் வாங்குகிற போது 37 ரூபாய். நம்முடைய குழந்தைகள் காலை உணவு சாப்பிடுகிறத அது 37 ரூபாய் ஒரு கிலோ அரிசி. இப்படி வஞ்சம் செய்கிற உங்களை தமிழ்நாட்டு மக்கள் மன்னிப்பார்களா? மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களே, நீங்கள் திருச்சியில் பிறந்தவர். பிரதமர் ஸ்ரீரங்கத்திற்கு வந்தார், ராமேஸ்வரம் போனார்.
அப்போதெல்லாம் நாம் நினைத்தோம், தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டில் இருக்கிற கடவுள்கள் மீது மிகுந்த பக்தி கொண்டிருக்கிறார் என்று. ஆனால் அவர் தமிழ்நாட்டை தலைமுழுகுவார் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. கடந்த காலங்களில் செய்தவர்கள் எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் நல்ல பாடம் கிடைத்திருக்கிறது. நீங்கள், நான் நிதித்துறை அமைச்சர், ஆத்திரப்படாமல் குறைகளை சுட்டிக்காட்டுகிற போது கவனித்து தமிழ்நாட்டிற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் என்ன அநீதி செய்திருக்கிறோம் என்பதை ஆறாமற யோசித்து நிதித்துறை அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் எல்லா குறைக்கும் பின்னாலும். அப்போதாவது நடந்துவிட்ட தவறை சரி செய்யுங்கள், தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை தந்து நீதியை நிலைநாட்டுங்கள், தலைவர் தளபதி வாழ்க என்று சொல்லி வாய்ப்பளித்த Pudukkottai.